நெடுஞ்சாலையில் திடீரென கட்டுப்பாட்டை இழந்த கண்டெய்னர் லாரி அடுத்தடுத்த வாகனங்களில் மோதி அப்பளம் போல் நொறுங்கிய கார். பரிதாபமாக பலியான டிராக்டர் ஓட்டுநர். நொறுங்கிய காருக்குள் அலறி கொண்டிருந்தவர்களை அதிவிரைவாக மீட்டு காப்பாற்றிய பொதுமக்கள். சேலம் கோவை தேசிய நெடுஞ்சாலையில் உத்தம சோழபுரம் அருகே சேலத்திலிருந்து கோவை நோக்கி சென்ற பார்சல் கண்டெய்னர் லாரி, அதற்கு முன்னதாக டிராக்டர், டிராக்டருக்கு முன்னதாக கார் உள்ளிட்டவை வரிசையாக சென்று கொண்டிருந்த போது திடீரென கண்டெய்னர் லாரி கட்டுப்பாட்டை இழந்து தாறுமாறாக ஓடியதாக கூறப்படுகிறது. இவ்விபத்தில் அடுத்தடுத்து container lorry, car, mini lorry, tractor என மோதி கோர விபத்து நேர்ந்து விட்டது. இவ்விபத்தில் டிராக்டரில் வந்த மல்லச்சமுத்திரம் பகுதியை சேர்ந்த ராஜா என்பவர் சம்பவ இடத்திலேயே படுகாயமடைந்து உயிரிழந்தார். கார் அப்பளம் போல் நொறுங்கிய நிலையில் காருக்குள் அதிர்ஷ்டவசமாக பலூன் வெளியே வந்ததால் படுகாயத்தோடு ஐந்து பேர் உயிருக்கு போராடி கொண்டிருந்தனர். அந்த பகுதியில் திரண்ட பொதுமக்கள், இளைஞர்கள் துரிதமாக செயல்பட்டு காரில் இருந்த அனைவரையும் உடனுக்குடன் வெளியே மீட்டு மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக அனுமதித்ததால் அனைவரது உயிரும் காக்கப்பட்டது. கண்டெய்னர் லாரியை ஓட்டி வந்த தேனி மாவட்டத்தை சேர்ந்த நாற்பத்தாறு வயதான செந்தில்குமாரை கொண்டாலம்பட்டி காவல்துறையினர் கைது செய்து விசாரித்து வருகிறார்கள்.